குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்காக வரன் பார்க்கக்கூடிய விஷயங்களாக வெளியில் போயிட்டோம். அதனால் இரண்டு மூன்று தினங்களாக வீடியோ போட முடியலை. இனிமே வீடியோக்கள் தொடர்ந்து வரும். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் நான்காம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தோரு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு எட்டு நாற்பது மணி வரை சதுர்த்தி திதி, அதற்கு பின்பாக பஞ்சமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு மணி வரை சுவாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக விசாகம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினம் காலை ஆறு இருபது மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பாக மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு மணி வரை சித்த யோகமும் இருக்கிறது. அதற்கு பின்பாக மரண யோகம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இன்று மாலை நான்கு முப்பத்தி ரெண்டு மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரேவதி நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள், இதன் வழியிலான சின்ன சின்ன செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மனைவி, நண்பர்கள் உங்களுடைய இரண்டாவது பிள்ளை, இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். இவங்க வழியில சின்ன சின்ன செலவினங்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா அதன் சார்ந்த செலவினங்கள், இல்லைன்னா அதில் ஏதாவது முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், விரிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகள் வழியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைய தினத்துல சற்று கோபமான விஷயங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் சற்று கவனங்கள் அவசியமாக இருக்கின்றது. இவங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யுங்க. வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய விஷயங்கள் வழியில உங்களுக்கு ஏதாவது செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வயலட் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சற்று கோபமான உணர்வுகள் அதிகரிக்கலாம். அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள், வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுக்கு பேரும் புகழும் நல்ல மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் ரீதியில எதிர்பார்த்த ஆதரவுகள் மூத்த சகோதரர் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருடைய வீடுகளில் மூத்த சகோதரர் வழியிலிருந்து சின்ன சின்ன செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்களில் பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சங்கம் சம்பந்தமான வேலை ரீதியிலான முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும்.
வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சங்கங்கள் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். ஏதாவது தீராத உடல்நல பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியான நோயை கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்லையும் செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் சற்று நிதானங்கள் கவனங்கள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கனாலும் நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். குழந்தை பேறு உள்ளிட்ட விஷயங்கள்னால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுக்கு சொந்த ஊரில் தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய உறவு முறைகள், நண்பர்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல தொழில் முறைகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். மனதளவில் அது குறித்த சிந்தனைகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. கலைத்துறை சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வரவுகளும் நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை தவிர்க்கலாம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள், மனதளவில் குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பல்வேறு முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. சொந்தமாக வீடுகள் வாங்குறீங்க, மனைகள் வாங்குறீங்க, இல்லைன்னா வாகனங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய தந்தை வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகளை இன்றைய தினத்தில் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொள்றீங்கன்னா உங்களுடைய அம்மா கிட்ட அது குறித்த பேச்சுவார்த்தைகள், இல்லைன்னா உறவு முறைகள், அண்டைய அயலார்கள் கிட்ட இது குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புகழ் பரவக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. உயர்கல்வி சம்பந்தமான ஆசிரியர் பணி சார்ந்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தலைமை ஆசிரியர் சார்ந்த பதவிகளை ஏற்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. அந்நிய நபருடனான பழக்க வழக்கங்கள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். அரசு வழியில இருந்து தர்ம ஸ்தாபனங்களை உருவாக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கோவில் சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுகள் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீக சம்பந்தமான வேலைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஸ்கை ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு தவறான செயல்முறைகளும் இன்றைய தினத்துல தவிர்க்க வேண்டியது அவசியமாக உள்ளது. மனதளவுல சற்று குழப்ப நிலைகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது.
எதிர்பாராத மாற்றங்களை ஒரு சிலர் வந்து அடையக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கலாம். அதன் ரீதியில் இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான பத்திரங்களை எல்லாம் பெறக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ஆவணங்கள் பற்றி பத்திரங்கள் சார்ந்த விஷயங்கள், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள், காசோலை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களை கூடுதல் கவனத்தோடு கையாள வேண்டிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலையும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான விஷயங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திரிபுர சுந்தரி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த வரவுகள், நல்ல விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வங்கி சம்பந்தமான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் இருக்குதுன்னா அது சம்பந்தமான விஷயங்கள், இதையெல்லாம் குறித்து உங்களுடைய குடும்பத்தில் கலந்தாலோசிக்கக்கூடிய வாய்ப்புகள், இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, பார்ட்னர் வழியிலிருந்து, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து இன்றைய தினத்தில் வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதிரியான நபர்கள் வழியில உங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வங்கிகள் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பார்ட்னர் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக உள்ளது.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் சற்று நிதான நிலைகள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளும் எதிர்பார்த்த நன்மைகளையும் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தன சேர்க்கைகளும் பொருள் சேர்க்கைகளும் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான முயற்சிகள் அதிகமாக இருக்கும். பணியிடங்களில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அதிக ஈடுபாடுகளோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சற்று முன்கோபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால கோப உணர்வுகளை முடிந்தளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அது குறித்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனங்கள் அவசியம். தலைவலி சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். வைத்தியம் செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரியான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மனதளவில் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சற்று கூடுதலான விரய செலவுகள் இன்றைய தினத்தில் இருக்கலாம். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் நிதானங்கள், கவனங்கள் இதெல்லாம் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில, தந்தை வழி உறவு முறைகள், மாமன்மார் வழி உறவு முறைகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதை விற்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கண் சம்பந்தமான தொந்தரவுகள், பாதம் சார்ந்த தொந்தரவுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது சம்பந்தமான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் கவனங்கள் அவசியம், நிதானங்கள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முத்துமாரியம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாபங்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கான புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. உங்களுடைய அம்மா வழியிலிருந்து, உறவு முறைகள் வழியிலிருந்து, அண்டை அயலார்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள், லாபங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
மேற்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக உள்ளது. அரசியல் சம்பந்தமான முயற்சிகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உற்பத்தி துறை சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்தும் ஒரு சிலருக்கு லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுதும் சின்ன சின்ன கவன நிலைகள் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. சற்று சுயநலமான எண்ண நிலைகள் அதிகரிக்கும். அதிக ஆசைகள் இருக்கும். அதனால அதன் வழியில ஏதாவது இடையூறுகள் வரலாம். இந்த விஷயத்துல கவன நிலைகள் முக்கியமாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் முறைகளில் குறிப்பிட்ட அளவு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக உள்ளது. ஒரு சிலருக்கு தொழில் முறைகளில் புதிதான முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள், முயற்சிகள் இருக்கும். தொழில்முறை சம்பந்தமான பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. எழுத்து சம்பந்தப்பட்ட வேலைகள், பில் சம்பந்தமான வேலைகள், இந்த மாதிரியான வேலைகளில் அதிக ஈடுபாடுகளும் நல்ல முன்னேற்றங்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பிளாஸ்டிக் துறை சார்ந்த விஷயம், ரசாயனம், கெமிக்கல் உள்ளிட்ட துறைகள், உரம் சம்பந்தப்பட்ட துறைகள், விமானம் சம்பந்தமான பணிகள், இந்த மாதிரியான பணிகள் எல்லாமே நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்களில் சற்று பொறுமை நிலைகள் அவசியம். எந்த ஒரு காரியத்திலையும் நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகை வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. தந்தை வழி உறவுகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தெய்வ திருப்பணிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் அதிகமாக இருக்கும். கோவில் கும்பாபிஷேகம், கட்டுமான பணிகள், பராமரிப்பு வேலைகள் உள்ளிட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாட்டு பயணம் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டு வேலை ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் அதிக முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து அதிக ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. தான தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். இர இயலாதவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அன்னதானம், கல்வி தானம் உள்ளிட்ட தர்ம சிந்தனைகளில் இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிலையை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியமாக இருக்கின்றது. எதிர்பாராத வகைகளில் தேவையில்லாத செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. செய்யக்கூடிய விஷயங்களில் கூடுதல் கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பெயருக்கு களங்கங்கள் விளைவிக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் வரலாம். இதில் கவனங்கள் அவசியம். உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் உள்ளிட்ட எல்லா விஷயங்கள்லையும் கூடுதல் கவனத்தோடு பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக உள்ளது. பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியம். இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்லையும் பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் கவன நிலைகள் அவசியம். புதிய காரியங்களை தவிர்க்க வேண்டியதும் முக்கியமாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயம், பென்ஷன் உள்ளிட்ட விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது எதிர்பார்த்த நன்மை நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசி ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.